மது, சூடா கொஞ்சம் டீ போட்டு கூட, ரொம்ப தலை வலிக்குது.
ஏன் உன் வீட்டுல உன் மாமியார் கிட்ட போயிட்டு உன் நாத்தனார் கிட்ட போய் கேட்டு குடியேன். டெய்லியும் வந்து சோத்தையும் கொட்டின்னு போயிடுற. அப்பப்ப 3 வேளை டீ வேற வந்து குடிச்சிட்டு போயிடுற. யார் இதுக்கெல்லாம் காசு தரது?
ஏன் உனக்கு எங்க வலிக்குது? எங்க அம்மா வீட்டுல வந்து நான் சாப்பிடுறேன்.
உன் அம்மா வீடுதான் யாரும் இல்லைன்னு சொன்னா. அதுக்கு உன் அம்மா வீட்டுல ருசியா தின்னனா வரும்போது உன் புருஷன்கிட்ட ஒரு பால் பாக்கெட்டும் 10 ரூபா டீ தூளும் வாங்கி வந்து டீயை போட்டு குடிச்சிட்டு போ. யார் வேணாம்னு சொன்னா? நல்லா அம்மா வீட்டுல தான் தின்ன முடியும், அம்மா வீட்டுல தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஓசியிலே தின்ட்டு போயிடு எல்லாத்தையும்.
இவ்வளவு உனக்கு கஷ்டமா இருந்ததுன்னா நீ சம்பாதிச்சு எடுத்துன்னு வந்து அம்மா கிட்ட கொடு. அம்மா எவ்வளவு நாள் தான் கஷ்டப்படுவாங்க? சும்மா வெட்டியா தானே உக்காந்துன்னு இருக்கா வீட்டுல, என்ன நேரமும் போனை பாத்துக்கின்னு.
என்ன சொன்ன என்ன சொன்ன என்ன சொன்ன? நான் வேலைக்கு போகணுமா? நீ வந்து இங்க உட்காந்து தின்ட்டு போறதுக்கு நான் வேலைக்கு போகணுமா? போடி.
இன்னும் எத்தனை நாளைக்கு இதே கதை பாடின்னு இருக்க நானும் பாக்குறேன். அடி பாவி, உடச்சியா? நினைச்சேன்டி, வேணும்னே நீ என்ன பண்ணிருப்ப.
என்ன உடஞ்சுது? ஐயோ, ஏய் நான் உடைக்கவே இல்லடி. இது அப்பத்துல இருந்து இங்கதான் இருக்கு போல. நான் பார்த்து தண்ணி குடிச்சு சொம்ப தானடி வச்சேன்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ தான் உடைச்ச, எனக்கு தெரியும், வேணும்னே தானே பண்ண. நான் வந்தாவே உனக்கு பொறுக்காது, எப்ப பாரு என்கிட்ட சண்டை போடுறதே வேலையா வச்சுன்னு இருக்க.
ஐயோ அடி பாவி, நான் இங்க வந்து தண்ணி குடிக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடியே உடைஞ்சு போன கண்ணாடியை கீழே போட்டுட்டு இப்ப நான் தான் உடைச்சேன்னு சொல்ற. இதுக்குதான் அங்க இருந்து கிளம்பி வந்தியாடி? தெரியும், நீ அப்பவே என்ன வேலைக்கு போ, இது போ, அது போன்னு சொல்லும் போது தெரியும். நல்லா பட்ஜா வைக்கிறதுக்குனே வரியா அம்மா வீட்டுக்கு கிளம்பி.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ தான் உடைச்ச, நீ தான் வாங்கி தரணும். அந்த கண்ணாடியோட விலை 2000 ரூபாய், அது இல்லைன்னா எனக்கு தலை வலிக்கும். ஒழுங்கா எனக்கு புதுசா வாங்கி கொடு.
இங்க பாரு, என்னால எல்லாம் மாத்தி தர முடியாது, போ.
ஏய் நில்லுடி நில்லுடி, ஒழுங்கா நில்லு, ஒழுங்கா வாங்கி குடுறி.